ஹலோ, நாம இந்த வீடியோல பார்க்க போற கதை என்னன்னா மலை மேலே மழலை. நம்ம வாழ்க்கையில வெற்றி தோல்வி ரெண்டுமே இருக்கும். ஆனா எதை எந்த நேரம் எப்படி பார்க்கணும், வெற்றியின் பயணத்துல நாம என்னென்ன முயற்சி செய்யணும்னு இந்த கதையில பார்ப்போமா? ஒரு அழகான பசுமையான வயல்கள், மாடுகள், இயற்கை சூழல் இருந்துச்சு. ஒரு காலை நேரம், சூரிய ஒளி நிறைந்த கிராமம். அந்த கிராமத்துல எட்டு வயசு சிறுவனும் அவனோட அம்மாவும் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்க வீடு சின்னதுதான். அவங்க வீட்டுல உள்ள மல்லிகை மணமும் துளசி மாடமும் அந்த வாசல்ல அமர்ந்த அவனோட தாயின் சிரிப்பும் தான் அவனோட உலகம். அருண் ஒரு புத்திசாலி மாணவன். ஆனால் ஒரே ஒரு குறை, அவனுக்கு தோல்வியை ஏத்துக்க தெரியாது. நான் எல்லா விஷயத்திலயும் முதலிடம்தான் வரணும்னு நினைப்பான். அவன் சின்ன தப்பு செஞ்சு தோல்வி அடைஞ்சா கூட ரொம்ப மனசளவுல கஷ்டப்படுவான். அந்த வாரம் அவன் பள்ளிக்கூடத்துல ஒரு வினாடி வினா போட்டி நடந்தது. அருண் அந்த போட்டிக்கு ரொம்ப நம்பிக்கையோடு போனான். போட்டியில நல்லா கலந்துகிட்டு நல்ல பதில் தான் சொன்னான். ஆனா அவனுக்கு மூணாவது இடம் தான் கிடைச்சது. அவன் முகம் ரொம்ப சோர்ந்து போச்சு. நான் தோத்து போயிட்டேன் அப்படிங்கிற எண்ணம் மட்டும்தான் அவன் மனசுல ஓடிட்டு இருந்தது. அவன் கையில பரிசு இருந்தும் அவன் மனசு வெறுமையாதான் இருந்தது. அவனோட நண்பர்கள் எல்லாம் மகிழ்ச்சியா இருந்தாங்க. அருண் மட்டும் சோகமாவே இருந்தான். மாலை நேரம் வீட்டுக்கு திரும்பினான். அவன் அம்மா அவனை ரொம்ப கவனிக்க கூடியவள். அவனோட கண்கள் கவலையில இருக்கிறத கண்டுபிடித்து விட்டாள். மறுநாள் காலையில அவன் அம்மா ஒரு பெரிய மலை பக்கத்துல அருணை கூட்டிட்டு போனாங்க. அந்த மலை பக்கத்துல நின்னுட்டு அவன் அம்மா அருண் கிட்ட கேட்டாங்க, உன்னால இந்த மலையில ஏற முடியுமா? அருண் தைரியமா என்னால முடியும்னு சொன்னான். அவன் மலை மேல ஏற ஆரம்பிச்சான். ஆனா கொஞ்ச தூரம் போகவும் கால் வழுக்கி கீழே விழுந்துட்டான். உன் முகத்துல தோல்வியோட ஒளி தெரிஞ்சது. அவனோட அம்மா சிரிச்சுக்கிட்டே, ஏற முடியலன்னா பரவாயில்ல, இறங்கி வந்துருன்னு சொல்றாங்க. அருண் சொல்றான், இல்லம்மா, நான் மறுபடியும் முயற்சி பண்ணிக்கிறேன். அந்த முயற்சியிலும் தோல்வி அடைகிறான். மறுபடி மூன்றாவது முயற்சி, அதுல ரொம்ப கஷ்டப்பட்டு பல காயங்கள் எல்லாம் கடந்து இறுதியில மலை உச்சிக்கு வந்துட்டான். அந்த நிமிஷம் அவனோட மனசு பெரும் சந்தோஷத்துல இருந்தது. அந்த காட்சி அவன் வாழ்நாள் முழுக்க மறக்காமல் இருந்தான். அவன் மலையில இருந்து கீழே இறங்கி வந்ததும் அவனோட அம்மா சொல்றாங்க, வாழ்க்கையும் இதேதான். தோல்வி என்பது ஒரு படி மாதிரிதான். அதை கடந்து போறவன் தான் மேல போவான். ஒரே முயற்சியில எல்லாரும் ஜெயிக்க முடியாது. அந்த வெற்றிக்காக முயற்சி பண்ணணும். மீண்டும் மீண்டும் முயற்சி பண்ணணும்.
உன்னோட முயற்சிதான் உன்னோட வெற்றிக்கான படி. இப்போ அருண் வாழ்க்கை பாடத்தை கத்துக்கிட்டான். அந்த வாரம் பள்ளியில அதே போட்டி மீண்டும் வேற சுற்று நடந்தது. அதுல கலந்துகிட்டு முதல் பரிசு பெற்றான். இப்போ அவங்க முகத்துல பெரிய சந்தோஷம் இருந்தாலும் மனம் ஒரு அமைதியா இருந்தது. ஏன்னா இப்போது அவன் வெற்றியை மட்டும் இல்ல, தோல்வியையும் நேசிக்க பழகிட்டான். வாழ்க்கையில வெற்றி என்பது கிடையாது. வெற்றிக்கு வழிகாட்டுற அந்த முயற்சி, தோல்வி, நம்பிக்கை, பொறுமை எல்லாம் தான் உண்மையான சாதனை. கதையின் நெறி: தோல்வி என்பது முடிவல்ல, அது வெற்றிக்கான பயணத்தின் ஒரு கட்டம். முயற்சி செய்ய தயாராகும் மனசுதான் வெற்றிக்கான முதல் படி.